சரி, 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 சரி. யார், என்ன பசங்களா? யார் இருக்கா?
ஆ,
என்ன பண்ணிட்டு இருக்காரு?
தும்புல கம்பெனியில் வேலை.
தும்பு?
கம்பெனி.
ஓ, சரி. சரி, சரி. என்ன சம்பளம் கிடைக்குது?
சம்பளம் 7000.
7000. இதுக்கு எப்போ கட்டுவீங்க? அடுத்ததாக எப்போ தளம் போடுவீங்க?
நீ கட்டுங்க சார், இன்னைக்கு வந்து காய்க்குன்ட்டாங்க. இன்னைக்கு கட்ட வரணும், கொஞ்சம் வரல.
சரி, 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 சரி. வீட்டில் வேறு யார் பசங்க இருக்காங்களா? வேறு யார்? விரைவில் கட்டிடுங்கம்மா. உங்களுக்கு எவ்வளோ பணம் கிடச்சிருக்கு?
இன்னும் சார் ஒன்று.
மாடியூல் ரெடி ஆகல சார். இப்போ ஒர்க் ஐடி கிரியேட் பண்ணேன்.
கேவிகே
75,000 இதுக்கு ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட் 75 கொடுத்தீங்களா? சிமெண்ட் எல்லாம் கொடுத்தீங்களா?
சிமெண்ட் இன்னைக்கு வரவே இல்லை சார். அவங்க பேரங்க வரேன்னு இருக்காங்க.
சிமெண்ட் வாங்கிக்கிங்க. சிமெண்ட்டு சீக்கிரமாக வாங்கி
50 மூட்டை தரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து
எடுத்துக்கங்க. சிமெண்ட் வாங்கிட்டு எடுத்து சீக்கிரமாக பண்ணுங்கள். பில்லு கொடுப்பாங்க. 75,000 ரூபா ஃபஸ்ட் கொடுப்பாங்க. தளம் போட்டிங்கன்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
1,50,000.
1.5 லட்ச ரூபா தளம் போட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு பூசி எல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா 60,000 ரூபா கொடுப்பாங்க. கடைசி மீதி இருக்கிறது கொடுப்பாங்க. சரிங்களா? சீக்கிரமாக பண்ணிடணும். டிலே பண்ண வேணாம். வீடு எங்கே இருக்கீங்க? அந்த பக்கமா?
அந்த குச்சி இல்லை.
பக்கத்துக்குள்ள அடுத்தது பண்ணுங்க. இவர் தான் உங்களுக்கு பேசிட்டு இருப்பாரு. பார்த்துருக்கீங்களா?
நான் தான் மார்க் பண்ணி தந்தேன்.
தெரியல, பார்த்தீங்களா?
சார்.
இவர்கிட்ட பேசிட்டே இருக்கணும். உங்கள் பேர்?
மோகன்லால் சார்.
எனக்கு போனே கிடையாது.
அவங்க நம்பரெல்லாம் வாங்கி
உங்கள் பேரன் தான் சார் எனக்கு கான்டாக்டாக இருப்பாங்க.
சரி, உங்கள் பேரனை விட்டு இவர்கிட்ட பேசி இந்த சிமெண்ட் வாங்கிடுங்க. அடுத்தது இந்த பணமும் கொடுத்துருவாங்க சீக்கிரமாக. பண்ணிடுங்க.
பேரன்ட்ட பேசிக்கிறேன். அவரே பேசிக்கிறேன். அவன் பேசிடுவான்.